சென்னை மாவட்ட வாள்வீச்சு சங்கம் இளம் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையிலும் இந்திய விளையாட்டுத் துறையில் வாள்வீச்சின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் வகையிலும் ஒரு மகத்தான முன்முயற்சியை எடுத்துள்ளது. சென்னை போரூர் அருகே உள்ள மதனந்தபுரத்தில் பதினான்கு மற்றும் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான சென்னை மாவட்ட வாள்வீச்சு சாம்பியன்ஷிப் போட்டி கோலாகலமாக துவங்கியுள்ளது. சென்னை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் ஒருங்கிணைப்பு தலைவர் ஏ ஆர் டெல்லிபாபு அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைத்து இளம் வீரர்களுக்கு உத்வேகம் அளித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் சுடர் விளக்குகள் இந்த போட்டியில் பங்கேற்று தங்கள் துல்லியமான மற்றும் மின்னல் வேக வாள்வீச்சு திறமைகளால் பார்வையாளர்களை பிரமிக்க வைத்தனர். நவீன டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நடந்த இந்த போட்டிகளில் ஒவ்வொரு மாணவரும் தங்கள் நுட்பமான நகர்வுகளாலும் வியூகம் வகுத்து தாக்கும் திறனாலும் புள்ளிகளை குவித்து அசத்தினர். இந்த சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெறுபவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்படுவதுடன் அவர்கள் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழகத்தின் பெருமையை நிலைநாட்ட தகுதி பெறுவார்கள். மிக முக்கியமாக சங்கத்தினர் முன்வைத்துள்ள ஒரு கோரிக்கை விளையாட்டுத் துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. ஒலிம்பிக்கில் இடம்பெற்றுள்ள வாள்வீச்சுக்கு மூன்று சதவீத வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடும் உள்ளது என்பதை சுட்டிக்காட்டி, கிரிக்கெட் மற்றும் கால்பந்து போன்றே வாள்வீச்சு பயிற்சியையும் பள்ளிகளில் கட்டாயமாக்க வேண்டும் என அவர்கள் உறுதியுடன் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கோரிக்கை நமது இளம் தலைமுறையினருக்கு விளையாட்டுத் துறையில் புதிய வாய்ப்புகளை திறந்து விடுவதுடன் அவர்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தையும் உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான வாள்வீச்சு போட்டிகள் தொடர்ந்து நடைபெற உள்ளன. இந்த சிறிய முயற்சி தமிழகத்தில் வாள்வீச்சு விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதுடன் எண்ணற்ற இளம் திறமைகளுக்கு ஒரு புதிய பாதையை அமைக்கும் என்பது நிச்சயமாக தெரிகிறது.
உங்கள் வெற்றி பெறுவது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பத்தொன்பதாவது சென்னை சாம்பியன்ஷிப் போட்டி இந்த மனந்தபுரத்தில் இங்கே சிறப்பாக நடந்துன்னு இருக்குது. இன்று மாணவ மாணவர்கள் வந்து ஏராளமாக ஒரு நூறு பேருக்கு மேலே கலந்துட்டு இருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்கெல்லாம் மெட மெடலிஸ்ட்டு வரு வருவதற்கு நாங்கள் பயிற்சிகளை கொடுத்து அவங்கள உருவாக்கி அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பிலும் நம்ம நாட்டுக்கு கோல்டு மெடல் கொடுப்பதற்கும் பவானி தேவி மாதிரி இவங்க வெளிநாட்டில் போய் நம்ம ஒலிம்பிக்ஸ் ஒலிம்பிக்கில் விளையாடி நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்ப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து இவங்களை மேலும் வளர்த்தெடுப்போம்னு உறுதி கூறுறோம்.
மேலும் சுவாரஸ்யமான செய்திகளை காண உடனே நம்ம பிரைம் இந்தியா யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.